சனா என்ன பண்ணுற?
ஆஃப் ஆயில் சாப்பிட்றேன்.
ஆ,
ஆஃப் ஆயில் சாப்பிட்றேன்.
ஆஃப் ஆயில் எப்படியா சாப்பிடுவாங்க? அதை எடுத்து முழுசால போடுவாங்க வாய்க்குள்ளே. நீ என்ன தொட்டு தொட்டு நக்கி நக்கி சாப்பிட்டுட்டு இருக்க?
அது
ம்.
முழுசா போட பிடிக்கல. முழுசா போட்டால் உடனே தீர்ந்து போயிருமா?
ஆ.
இதுன்னா மெது மெதுவாக தொட்டு தொட்டு நக்கி நக்கி சாப்பிட்லாமா?
ஆ.
அப்போ ரொம்ப நேரம் வரும்ல.
ஆ.
அதனால இப்படி புது விதமாக கண்டுபிடிச்சிருக்கேன்.
சுற்றிக்கு அங்கே ஒரு இருட்டாக இருக்குது. நீ ஆஃப் ஆயிலில் போட்டு உட்காந்து நைட்டில் போட்டு சாப்பிட்டுட்ருக்க.
அது பசிச்சிச்சு, அதனால தான் இப்போ தோட்டத்தில் இருக்கோம்.
ஆ. ம்.
வீட்டுக்கு போனால் சட்டி புட்டியை உருட்டுவோம்.
ஆ.
தூங்கிட்டு இருக்கவங்களாம் எந்திரிச்சு கிழிப்பாங்க.
ம்.
நேரத்தில் என்ன சோறு வேண்டி கிடக்கு, கம்முன்னு போய் படுங்கன்பாங்க.
ம்.
தோட்டத்தில் இருக்கனால எதுவும் இல்லை.
ம்.
அதனால முட்டை மட்டும்தான், கோழி போட்ட முட்டை இருந்துச்சு.
ம்.
அதான் ஆஃப் ஆயில் போட்டு திங்கிறான்.
சரி.
ஆல்ரெடி நீங்கள் 3 முழுங்கிட்டு தானே உட்காந்துருக்குறீங்க.
அது ஆம்லெட்டில்.
அதான் நீங்களும் சாப்பிட்டீங்கல்ல. நீங்கள் ஆம்லேட்டு, நான் ஆஃப் ஆயிலு.
அது ஆப்பாயில் இப்படி சாப்பிடக்கூடாது, முழுங்கணும். நான் எடுத்து சாப்பிட்டு காமிக்கவா?
இல்லை இல்லை வேணாம், நானே சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ.
வேணாம் வேணாம்.
சரி.
அது எனக்கும் சாப்பிட தெரியும், முழுசாக வாயில் போட தெரியும்.
ஆ.
அது சீக்கிரம் தீர்ந்து போயிடும்.
ம்.
இதை ரசித்து ரசித்து சாப்பிடணும், அப்போ தீராதுல. ஆனால் இந்த மாதிரி யார் யாரெல்லாம் சாப்பிடுவாங்க? நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா இந்த மாதிரி தொட்டு தொட்டு?
ம். தொட்டு தொட்டுலாம் சாப்பிட மாட்டேன்.
ம்.
நான் அப்படியே சுருட்டி வாய்க்குள்ள போட்டுருவேன்.
இந்த மாதிரி யார் யாருக்கு சாப்பிட பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள்.
தொட்டு தொட்டு சாப்பிட்றது யாருக்கு பிடிக்கும் கேட்குறியா? தொட்டு தொட்டு சாப்பிட்றது ஒரு சில பேர்த்துக்கு பிடிக்கும், ஒரு சில பேர்த்துக்கு பிடிக்காது. அது பார்க்க ஒரு மாதிரியால இருக்குது. அப்படியே வாயில போட்டால் முடிஞ்சு போச்சு. அது தொட்டு தொட்டு சாப்பிட்டு.
அது தப்பான கண்ணோட்டத்தில் பார்த்தா தப்பாக தெரியும்.
ஆ.
சாப்பிட்ற கண்ணோட்டத்தில் ரைட்டான கண்ணோட்டத்தில் பார்த்தா ரைட்டாக தெரியும்.
அது என்னமோ குதறி வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தா அது நல்லாவா இருக்கும்?
காணாம்.
அப்படியே வாய்க்குள்ளே போட்டு முழுங்குறத விட்டுப்புட்டு தொட்டு தொட்டு நக்கிட்டு இருக்க.
நல்லா இருக்கு இப்படி சாப்பிட்டா.
நம்ம டோராட்ட கொடுத்தா மொத்தமாக நான் வாய்க்குள்ள போட்டுருவா.
டோரா நக்கி நக்கி சாப்பிடுவான்.
இந்த அங்கே ஒருத்தி படுத்திருக்கா சாரா, அங்கே 4 குட்டியோட போட்டிருக்கா.
தாய் தாய்மை வாழ்வெலும் தூய செந்தமிழ் ஆரிராரோ ஆரிராரோ.
என்ன பண்ணுற?
ஆம்லேட் தின்றேன், ஆஃப் ஆயில் சாப்பிட்றேன்.
சரி சரி சரி, சாப்பிடு.
சரி சாப்பிட்றேன்.